அதனை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டுள்ளது. ஆனால் பொது மன்னிப்பு கொடுப்பது என்பது ஒரு அரசியல் ரீதியான ஒரு தீர்மானம். அரசியல் ரீதியான தீர்மானம் என்று சொல்லும் போது அவர்கள் பல காரணங்களை மனதில் வைத்துத்தான் அவர்கள் இதை செய்கின்றார்கள். ஆனால் எல்லோரும் கேட்கும் ஒரு கேள்வி என்னவென்றால், ஜேவிபி காலத்திலே அவர்களுக்கு பலவிதமான கொடூரமான செயல்களில் ஈடுபட்டவர்களுக்கு கூட ஒரு பொது மன்னிப்பை அளித்தார்கள், எங்களுக்கு மட்டும் ஏன் அளிக்கவில்லை என்று. அதற்கு அவர்கள் கூறும் காரணத்தை பார்த்தால், அவ்வாறு செய்வதானால் குற்றம் சாட்டப்பட போகும் எங்களுடைய இராணுவத்தினர் அவர்களையும் நாங்கள் விடுவிக்க வேண்டும் என்று கேட்கின்றார்கள். இது உண்மையிலேயே ஒரு சிரிப்புக்கிடமான விடயம். ஏனென்றால் அவர்கள் இன்னும் குற்றம் சாட்டப்படவில்லை. அவர்கள் அப்பொழுது அப்படியானால் அவர்கள் குற்றம் சாட்டப்பட வேண்டியவர்கள் குற்றவாளிகள் என்று இவர்களே தீர்மானித்துக் கொண்டார்களா என்பது ஒன்று. அவர்களை வேண்டுமானால் இப்பொழுதே அப்ப குற்றம் சாட்டி அவர்கள் எல்லோரையும் எடுத்து அடைச்சு வையுங்கள், இன்னும் ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷத்துக்கு பிறகு நாங்கள் இதே மாதிரி அவர்களை விட்டு விடுவிக்கிறோம். இது ஒரு ஒரு இந்த அலாப்புற மாதிரி ஒரு கதை. அதுக்கு தமிழ் தெரியல, அது வழக்கமாக சொல்ற மாதிரி தான்.
மழை
அதாவது அவர்களை நாங்கள் விடுவிக்க வேண்டி இருக்கும், ஆகவே உங்களை விடுவிக்க முடியாத ஒரு பொது மன்னிப்பில் என்று சொல்லும் போது அவர்கள் இன்னும் குற்றவாளிகளாக காணப்படவில்லை, அவர்கள் ஒரு நாளும் குற்றம் செய்யவில்லை என்றுதான் என்று சொன்னால் அதனுடைய கருத்து எனக்கு விளங்கவில்லை. அவ்வாறு செய்வதானால் அவர்களை நீங்கள் குற்றவாளிகளாக அல்லது அவர்களை குற்றம் சாட்டப்படுபவர்களாக நீங்கள் நிர்ணயித்து அவர்களை ஒரு ஐந்தாறு வருடங்கள் வைத்திருந்து அதற்கு பிறகு இவர்களுக்கு இப்பொழுது கொடுக்கும் பொது மன்னிப்பை அப்பொழுது கொடுக்கும் போது நாங்கள் அதனை பற்றி அப்பொழுது பேசிக்கொள்வோம். இவ்வளவு காலமும் அவர்கள் சிறையிலே இருந்து வாடுகின்றார்கள், எத்தனையோ பிரச்சனைகளை எதிர்நோக்கி வாழுகின்றார்கள். அவர்களுடைய பொது மன்னிப்பை இனி இனி வரப்போகும் குற்றவாளிகள் அல்லது குற்றம் சாட்டப்படுபவர்களோடு சம்பந்தப்படுத்தி பேசுவது ஒரு நகைப்புக்கு இடமாக இருக்கின்றது. இவ்வளவுதான் என்னால் கூற முடியும்.